நம்ம லோக்கியா அடுத்ததாக நம்ம தலைவரை வச்சு கூலி திரைப்படம் வந்துட்டு எடுத்துட்டு இருக்காருன்றது எல்லாருக்கும் தெரியும். கூலி திரைப்படம் ஒரு பக்கம் அண்ட் கைதி பாகம் 2க்கான அப்டேட் கொடுத்தாங்க. அதே மாதிரி விக்ரம்கான அப்டேட் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்படி சூழல் இருக்கும்போது கூலிக்காக தலைவரோட ஃபேன்ஸ் எல்லாம் வெறித்தனமாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கல்ல. இந்த நிலையில சந்தீப் கிஷன் வந்துட்டு ஒரு விஷயத்த ஷேர் பண்ணியிருக்காரு. கூலி திரைப்படத்தோட சின்ன வீடியோ வந்துட்டு நான் பார்த்தேன். ஸோ அந்த வீடியோலயே எனக்கு தெரியுது படம் வந்து 1000 கோடி அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதுவும் 45 நிமிட வீடியோ தான் காட்சி வந்து பார்த்துருக்காரு. அதை பார்த்ததுமே நான் முடிவு பண்ணிட்டு இது 1000 கோடி அப்படின்னு சொல்லிட்டு சந்தீப் கிஷன் வந்துட்டு சொல்லியிருக்காரு. ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? ட்ரெய்லரை பார்த்துட்டு 1000 கோடின்னு சொன்னாலே இங்க 1000 கோடியை வசூல் பண்ண வாய்ப்புகளே இல்லாம இருக்கு. இதுல 45 நிமிட வீடியோவை பார்த்துட்டு 1000 கோடின்னு சொல்றாரு, என்னவா இருக்கும் அப்படின்னு தான் நமக்கெல்லாம் யோசிக்க தோணும். ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. முதல் முறையா தன்னோட தங்கச்சி பத்தி ஓப்பனா பேசியிருக்காங்க நடிகை ராஷ்மிகா மந்தானா. எல்லாருக்குமே தெரியும் நடிகை ராஷ்மிகாவை நேஷனல் க்ரஷ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கொண்டாடிட்டு வராங்க. ஸோ அவங்களோட ரீசன்ட் டைம் திரைப்படம்னா புஷ்பா பாகம் 2 அண்ட் அதே மாதிரி சாவா திரைப்படங்களை வந்துட்டு சொல்லலாம். இந்த திரைப்படங்கள் வந்துட்டு சூப்பர் ஹிட் திரைப்படங்களா ராஷ்மிகாவுக்கு வந்துட்டு வெற்றி கொடுத்த திரைப்படங்கள் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஸோ இந்த நிலையில நடிகை ராஷ்மிகா பார்த்தீங்கன்னா அவங்களோட தங்கச்சி பத்தி ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. எனக்கும் என்னோட தங்கச்சிக்கும் 16 வருடங்கள் டிஃபரண்ட் இருக்கு. என்னோட வீட்டில் வந்து நான் தான் அவளோட அக்கா அப்படின்றத சொல்லி வளர்க்கவே இல்லை. காரணம் நான் சினிமா துறையில இருக்கேன், அது அவங்கள பாதிச்சிடக்கூடாது அப்படின்னு. பட் ஒரு கட்டத்துக்கு மேலே நாங்கள் உண்மையை சொல்லிடுவோம். அவளுக்கான எல்லாத்தையும் நான் பண்ணுவேன், ஆனால் அவளுக்கு எது தேவையோ அது அவளுக்கு கஷ்டப்பட்டு தான் கிடைக்கணும். ஏன்னா லைஃப்ல நான் கஷ்டப்பட்டு தான் ஆசைப்பட்ட இடத்துக்கு வந்துட்டு வந்திருக்கேன். ஸோ அந்த கஷ்டம் அவங்களுக்கும் தெரியும். கஷ்டப்படாமல் அவங்களுக்கு ஒரு விஷயம் கிடைச்சிட்டா அதோட வேல்யூ வந்து தெரியாது அப்படின்ற மாதிரி பேசியிருக்காங்க. இன்னொரு விஷயம் வந்துட்டு இணையதளத்துல வைரலா போகுது. தனுஷ் அவரோட அடுத்தடுத்த திரைப்படங்கள்ல ரொம்ப பிஸியாக கமிட் ஆகி நடிச்சிட்டு வராரு அண்ட் இயக்கிட்டு வராரு அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். இப்படி ஒரு தசாவதாரம் மாதிரி தனுஷ் வந்துட்டு ஓடிக்கிட்டு இருக்காரு. ஒரு பக்கம் இயக்கம், இன்னொரு பக்கம் நடிப்பு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா அவரோட இயக்கத்துல ஒரு திரைப்படம் ரிலீஸ் ஆகிடுச்சு அண்ட் இன்னொரு திரைப்படம் வந்துட்டு ரிலீஸ் ஆகிறதுக்கு இருக்கு, இட்லி கடை. அதே சமயம் அவரோட குபேரா திரைப்படம் வந்துட்டு ஜூன் மாதம் ரிலீஸ் ஆகுதுன்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு பக்கம் ஹிந்தி திரைப்படத்துல நடிச்சிட்டு வராரு, அங்கேயும் ஷூட்டிங்கு போயிட்டு வெறித்தனமா நடிச்சிட்டு இருக்காரு. அந்த போட்டோஸ் கூட இணையதளத்துல வந்துட்டு வைரலா போனுச்சு. இந்த நிலையில தனுஷோட அடுத்த திரைப்படத்தை பத்தின ஒரு அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. தனுஷ் ரசிகர்கள் ரொம்ப கொடுத்து வச்சவங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா அப்டேட்டுக்கு வந்து அவங்களுக்கு கண்டிப்பா பஞ்சம் இல்லை, ஏதாவது ஒரு திரைப்படத்துல இருந்து அப்டேட் கிடைச்சிட்டே இருக்கு. ஸோ அவங்களுக்கு போர் அடிக்காதோ என்னவோ தெரியல, இப்படி தொடர்ந்து அப்டேட் கிடைச்சிட்டு இருக்கனால. ஸோ இப்போ பாத்தீங்கன்னா தனுஷோட 55வது திரைப்படத்தை ராஜ்குமார் பெரியசாமி இயக்க போறாரு அப்படின்றது சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி சிவகார்த்திகேயனோட ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் திரைப்படத்தை வந்துட்டு கொடுத்திருக்காங்க ராஜ்குமார் பெரியசாமி. இந்த நிலையில பாத்தீங்கன்னா அவர் வந்து அடுத்ததா தனுஷை வச்சு ஒரு திரைப்படம் பண்ண போறாரு. 55வது திரைப்பட பூஜையெல்லாம் போடப்பட்டிருக்கு. போட்டோ வந்துட்டு இணையதளத்துல வைரலா போய்கிட்டு இருக்கு.